செல்லு தான் சரியில்லை போலன்னு நினைக்கிறேன். ம் ஃபைவ் ஜி வந்து சரியில்லாமல் இருக்கே, என்ன பொழப்பு, என்ன வீதி என்ன வீதிடா. பரவாயில்லையே, இந்த செல்லு பரவாயில்லையே. என்ன பண்ணுறது, இதில் நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. ரீசார்ஜ் பண்ணணுமோ? ரொம்ப ஸ்லோவாக இருக்குப்பா நெட்டு இதில். என்ன பண்ண? தின்னா தினக்கு தன தின்னா. நெட்டு இதில் ரொம்ப ஸ்லோவாக இருக்குப்பா, நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. ரீசார்ஜ் இன்னைக்கு நான் போகலை வெளியே. வெளியே போனால் தானே போய் ரீசார்ஜ் பண்ண முடியும். ஃபோனில் காசு இல்லை, இல்லாட்டினா நான் போட்டு விட்ருவேன். ஏற்கனவே அவன் எழுதிவிட்டான் வருவனே, தர்மம் காக்கும் தேவனே தூங்கி போய்விட்டான். வாழ்க்கை எதுவென்று புரியவில்லை, வாய் விற்று அளவும் வசதி இல்லை. மெல்ல நேரம் பாய்ந்தது, நீதியால் வந்ததா இல்லை சதியால் வந்ததே தொல்லை. இதில் நெட்டே கிடைக்கல. அப்பா சுத்தமாக நெட்டு கிடைக்கல, சுற்றிக்கிட்டே இருக்குது. இது இதில் நெட்டு கிடைக்குதா? இது எந்த என்னது? இது வந்து ஏர்டெல், அது ஜியோ. இது ஏர்டெல் ஜியோ தான் இருக்குது.
வெயிட் பண்ணுவோம். இதில் நெட்டே வர மாட்டேங்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. ஆசை இங்கே பசிச்சிருக்கு, உணவுக்கென்ன இருக்கு. வா, யூடியூப்பில் வந்து பாட்டு கேட்கக்கூடாது, சத்தம் கேட்கக்கூடாது. அம்மா அடி அம்மா யாரு யாருன்னே தெரியலையே, கண்ணு தெரிய மாட்டுதே. ஆமாம், என்னடி அம்மா நொம்மாண்டுக்கிட்டு மெண்டலு ஊரே வம்பிழுத்து விட்டுட்டு அம்மா நொம்மாண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க. உன்னால் நான் சில இதில் திருப்பால வளர மாதிரி லைவே போட எதுக்கு பூ அழிக்கிற நீ? பூழல் எதுக்கு அழிக்கிற? பியாசு எதுக்கு அம்மா ஃபோன் பண்ணு பண்ணுனா அம்மா பியாசை போய் இது பண்ணு. பியாசு பேசியிருக்க மாட்டான். நீ எல்லாம் ஃப்ராட் பேசாத. இங்கே வந்து ஆள் முகரையும் பாரு. பியாசுக்கு தான் வேலையா? வேறு வேலையே இல்லையா? ஆ, பியாசுக்கு வேறு டேஸ்டே இல்லையா? நீ தான் கிடச்சியா? போடி அங்கிட்டு, தேவையில்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காது. அம்மா பியாசு போல வாயில் வச்சு சப்ப சொன்னார். பா ஆம்பளை பையன் அவன் பாட்டுக்கு சும்மா இருக்கிற பையலை விட்டுக்கிட்டு பிஎஸ்சி பிஎஸ்சி விடிய விடிய இவங்க தான் கிடச்சாங்க பாக்கா பேச. ஆ, பியாசுக்கு வேறு வேலை இல்லை, குடும்பம் இல்லை, குட்டி இல்லை. ஆளப்பாரு ஆளை. யாரை வந்து எங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? ஒழுங்காக பேசு கற்றுக்கோ, தேவையில்லாமல் பேசக்கூடாது. பியாசு வளைச்சா ஐஸ் சாப்பிட சொன்னார் ஐஸு. ஐயோ அப்படியா? போ, அவ பூழல போய் நக்கு போ.
போ. நீ ஒரு நடிப்புக்காரி, அவ ஒரு நடிப்புக்காரி, எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணி எடுத்து போடு ஓடு, எடுத்து போடு ஓடு. பூரா நடிப்புக்காரி நாடகக்காரி பிள்ளைகளா அழிக்கிறா வெக்கங்கட்டவளே. முகரைய பாரு முகரைய. பியாசு இவ்வளோ இது பண்ணாரா பியாசு. நானே இங்கே நெட்டு நெட்டு போட வழி இல்லாமல் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கேன் செல்லு. இந்த செல்லில் போட முடியாமல் இன்றைக்கி நான் வெளியவே இங்கே வந்தாலே வெளியவே போக மாட்டேன். அப்படியே வீட்டுக்குள்ளேயே கிடப்பேன். எந்த வேலையுமே ஆகாது. சுற்றிக்கிட்டே இருக்கு நெட்டு. நெட்டு வரவே மாட்டேங்குதுல. ஏ வெக்கங்கட்டவளே, ஒரு அப்பனுக்கு அம்மைக்கு பிறந்தவளே, போட்டு போட்டு என்ன கூதிக்கு அழிக்கிற? பிரியா பொண்ணுகிட்ட பேசுன என்ன? ஏடியாய், நீ பிரியாட்ட மட்டுமா பேசுவ? ஏல பூளு பூளு, நீ உலகமெங்கும் பேர் வாங்கின பூளு. ஆ ஆ பிரியா கிட்ட பேசினாலாம் முடியே. பிரியான்றவட்ட சொல்லவா? பிரியாட்ட போய் பேசு. எனக்கு என்ன? வாங்க அம்மா. லீ மியூசிக் மேடமா? அம்மா வாங்க லீ மியூசிக் மேடம். அம்மா இவ ரீசார்ஜ் டென்த்து டூ இது டூ பிளாஸ் மேடம். செல்ல இது யூடியூப் ராணி, இது இது என்னது திருப்பாலை வளர்மதி. நெட்டு வரல மேடம், அது சுற்றிக்கிட்டே இருக்கு மேடம். அதை தான் மேடம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் போடணும், சுற்றிக்கிட்டே இருக்கு மேடம். Thank you madam, நன்றி madam. I love you madam. நான் thank you thank you madam, நன்றி மேடம். You are very very. இந்த செல்லில் நல்லா நெட்டு கிடைக்குது மேடம். இந்த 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 ஐடியா தூக்கி இதில் போடணும் மேடம். போடலாம். பவுட்ரு பூச பாரு மேடம். இங்கே பாருங்க மேடம், கச கச இருக்கு மேடம். இந்த செல்லு சுற்றிக்கிட்டே இருக்கு மேடம். நான் அங்கே போன காசு அது நாளைக்கு கொஞ்சம் சோறு காய்ச்சி வச்சுட்டு போவோம். Madurai Valarmathi Tiruppalai Valarmathi. Touching touching powerful madam. நிறைய போடுவேன் தொடச்சிருவேன், நிறைய போடுவேன் தொடச்சிருவேன் மேடம். இவர் கொரியர் அனுப்புங்க மேடம் எனக்கு ட்ரெஸ்ஸு, மாடல் ட்ரெஸ்ஸுங்க. இங்கே பாருங்க, என் ட்ரெஸ்ஸை பாருங்க மியூசிக் மேடம். ஐயோ, என் ட்ரெஸ்ஸை பாருங்க, மாடல் ட்ரெஸ்ஸு. எனக்கு கொரியர் அனுப்பிச்சி விடுங்க, சரிங்களா? ஆ நல்லா இருக்கா?
பஞ்சு படி போடணும். எப்பாடி ஒரே கச கசன்னு இருக்கு மேடம். மழை வந்துச்சு, மழை வந்துட்டு ஒரே கச கசன்னு இருக்கு மேடம். Thank you அம்மா, thank you madam. கண்ணாடி போட்டால் தான் மேடம் கண்ணே தெரியுது. கண்ணே போயிடுச்சு மேடம் எனக்கு. ஃபுல் பவர் கண் இல்லை மேடம். சுகர்னால கண்ணு பாதிக்குமாமே. கீரையை அவிச்சு அவிச்சு திங்கணும். நான் கீரையாக திண்டோம்னா என்ன செய்யுது, வயிற்றே கல கலன்னு போய் வயிறே கிளீன் ஆகி நான் ஓயாமையா போகும் கீரை சாப்பிட்டா. ஐயோ ஐயோ. இந்தா நீ ஒரு வீடியோ டவுன்லோடு ஆகணும் மேடம். அது ஆகிட்டா இதில் லைவ் போடலாம். இதில் போட்டாலுமே அது இதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் போடணும். நான்லாம் மனதளவில் நொந்து போய் நொறுத்து போய் அப்படியே பெருத்து போய் கிடக்கிறேன், வெறுத்து போய். அமைதியாக இரு சரியா? சும்மா ஏதோ உக்காந்துருக்கான், அமைதியாயிரு. தேவையில்லாமல் வந்து பேசாத. அம்மா அம்மா அம்மானு. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்கு யாரு அம்மா. இந்த வந்துருச்சு வந்துருச்சு சரியா? அதுலேயும் ஓடட்டும் இதுலேயும் ஓடட்டும். ஹாஃப் அன் ஹவர் அதுலேயும் ஓடணும். இதில் நெட்டு இந்த செல்லு ப்ராப்ளமா இல்லை என்ன ப்ராப்ளம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. இந்த அதில் நல்லா நைல் தெரியுதே இந்த செல்லில். இங்கே மட்டும் ஏன் தெரிய மாட்டேது? இந்த செல்லுக்கு செல்லை மாற்றணும், ஐடியோ கரெக்டாக நான் போடணும், ஐடி மா கரெக்டாக போடணும் தான் பயந்துக்கிட்டு உட்காந்துருக்குறேன். இங்கே வரு அப்படி வருது லிங்க்கு அதுலேருந்து. Thank you madam, I love you.
உங்களுக்கு நிறைய பேர் காசு போடுறாங்க, கா நிறையா போடுறாங்களா? போட்டால் உன் பூழல்லே வாங்கிக்க. என் பேங்கு புக்கை தரேன், பார்த்து பார்த்து நல்லா வாங்கிக்க. நிறையா பேர் போடுறாங்கன்னு பார்த்தியா? ஆ பார்த்தியா? செருப்பை கொண்டு உன்னை அடிப்பேன், வெள்ளக்கமத்தை கொண்டு அடிப்பேன். பார்த்தியா? ரீசார்ஜ் பண்ணாமல் கிடைக்கேன் நான். நெ நினப்பு பொழப்ப கிடந்துச்சான் பிச்சைக்கார குதி, பிச்சைக்கார குதி. உனக்கு தெரியுமா நிறையா பேர் உன் வாயில் வைக்கிறாங்கண்டு? களவாணி குதி மாலை நிறையா பேர். அன்னைக்கு சுரேஷ் வந்து நூறுரூவா கொடுத்தான். நேற்று நைட்டு இட்லி வாங்கி கொடுத்தான். அது நான் போன் அடித்து கேட்டேன், பசிக்குதுடா எனக்கு ப இட்லி வாங்கணுண்டாண்டே, உடனே போட்டு விட்டான். அப்படி பிள்ளைங்களை தான் நான் தேடி வச்சுருக்கேன். ஆ போ போ, நிறையா பேர் வாயில் வச்சு திணிச்சாங்கண்ணா. வேணுமா? எத்தனை பேருக்கு வேணும்? போ, வேணுன்றவங்கெல்லாம் வச்சு திணி போ. களவாணி முண்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாளுங்க. இந்த முனியம்மாக்கா தான் செஞ்சாங்க, வேற யார் இங்கே புழுக்கு புழுக்குன்னு செய்வா? யார்கிட்டயுமே நான் போன் அடிச்சு கேட்கவே மாட்டேன். யாராவது கேளுன்னு சொன்னால் கேட்பேன். அதுவும் அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவைக்கு செய்யலாட்டி அதுவும் நான் கேட்கவே மாட்டேன். சரியா? நான் தான் நான் வியாபாரத்துக்கு போகணும் நாளைக்கு. நான் பாட்டு இப்படி உட்காந்துருக்கேன். இங்கே வந்தாலே இப்படி செய்வனை வச்ச மாதிரி எங்கேயுமே போக மாட்டேன், இங்கேயே கிடப்பேன். ஏன் இப்படி வந்து ஓசி வீட்டில் உட்காந்து அவங்க பொச்சு எரியுதா? ஆ எங்கள் வீட்டு நிலைமை எனக்கு திகு திகுன்னு தீப்பிடிச்சி எரியுது. உங்களுக்கு கொழுப்பு எடுத்து போய் தெரியுதா? பூழல்ல இப்போ அப்படியே அடுப்படியில் இங்கே சோறு காய்ச்சல, இங்கே அப்படியே குப்பையும் குப்பையுமா வீடு. சும்மா காசு இருந்த காசை நல்லா ஐம்பது வகை நகையை வாங்கி போட்டுட்டு அழகாக ஒரு ஒத்திக்கு வீடை பிடிச்சிக்கிட்டு மெத்தையை வாங்கி ஏச்சியை வாங்கி போட்டுக்கிட்டு படுத்து எழுந்திரிச்சுக்கலாம். நான் பாட்டுக்கு வர்றவங்க போகிறவங்க போ அவ பாட்டுக்கு போங்கடி எல்லாம் போங்கடின்னு இருக்கட்டு நான் பாட்டுக்கு இருந்திருக்கலாம். காசை பூரா வச்சுருந்தேன், ஊதி கொழுப்பு எடுத்து போய் நான் கட்டி புட்டு உக்காந்துருக்கேன். பூரா எழுதி கொடுத்துட்டு உங்களுக்கெல்லாம் மத்த ம மத்தாரம் கொட்டுதா? ஆ எத்தனை பேர் வாயில் வச்சு வச்சு இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஆள் முகரையும் பாரு. போ வீடியோ போட்டு சம்பாரி, இல்லாட்டி நீ போய் ஏமாத்து ஊரை போய். ஆள் மூஞ்சியும் பாரு. இது ஒரு பொழப்பு. வாங்கி வாங்கி இங்கே நக்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு சொட்டு காசும் நெத்தி வேர் வச்சிருந்து உழைக்கிறேன் நான், உழைக்கிறேன் நான். யார் இந்த முனியம்மாக்கா ஒரு ஆள் தான் காசாக இந்தான்னு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் மொதல் வந்து ரொம்ப கொடுத்தாங்க, நூறு இரநூறு முந்நூறு ஐநூறுன்னு கொடுத்தாங்க. ஏன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் அவங்க வாயில போட்டு ஓத்தாங்க வந்து எனக்கு. ஆ வாங்கி அப்படியே ஒரு இதை கட்டி வச்சுருக்கேன். அஞ்சு சங்கிலியை திருப்பி வச்சுருக்கேன். ஏன்டி அந்த ஓட்ட தகரத்தை மூட முடியாமல் உட்காந்துருக்கேன். ஊரே ஓக்குறாங்கன்ற ஆள் மூஞ்சி புண்டையும் பாரு. போவா இல்லை அங்கிட்டு தேவடியா. நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். ஒரு செம சமக்க முடியலை, ஒரு ஒரு எதுவும் பண்ண முடியலைன்னு நான் வ அப்படியே வைராக்கியத்தில் இருக்கேன். ஒரு பத்து கிலோ பூடு சமக்க முடியலை, ஓடி ஆடி நமக்கு போக முடியலை அப்படின்ட்டு உழைக்கணும்னு ஆசை. டெய்லி சம்பாரிச்சேன்னா நான் தான் பணக்காரி, நான் கொடுப்பேன் நாய் பேய்க்கலாம். அப்படி பம்ப குணம் கொண்ட பொம்பளை நான். ஆள் முகரையும் பாரு, புரணி கூதி வச்சுக்கிட்டு திரியிற. யார் புழுக்கு புழுக்குன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கா? நீ வந்து பார்த்தையா? ஆ போ, லைவ்ல போய் போடு. திருப்பால வளர் மேலே வந்து போடு. ஒரு பூழல் எனக்கு செய்ய வேணாம். ஆறும் போடு வந்து நீ திருப்பால வளர் மேலே வந்து போடு, சரியா? போடு. இந்த வீடை வந்து ஓழுங்க வந்து எல்லா பேரும் வா. வீடு வேணுமா? வாங்க இங்கே வீட்டில் வந்து ஓழுங்க. நாங்கள் நானும் இந்த இப்போ இப்போயே பிறகு ஓடி போயிடுவேன். வீடு வீடுன்னு சாகுற ஆளுங்க. வா வந்து வீட்டில் வந்து ஓழுங்க வாங்க. இந்த பொம்பளை வந்துட்டா சண்டையான சண்டை வரும், மல்லு கட்டு வரும். இருக்கிற எத்தனை தூக்கி எரிக்க போகிறாளா தெரியலை. இங்கே அங்கிட்டு கிடக்கு, இங்கிட்டு கிடக்கு, இங்கிட்டு கிடக்கு, என்னென்னமோ கிடக்கு. நம்ம வேலை பார்க்க ஒத்து வர மாட்டேது. சட்டியாக கழுவ, பொட்டியாக கழுவ, சோறை காய்ச்சா குழம்ப காய்ச்ச. அந்த அவன் துணிமணியை தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கேன். இந்த நெட்டு சுற்றுதுன்னு நான் அதில் போட்டுக்கிட்டு இருக்கேன் செத்த நேரம். இதை கண்டுபிடிச்சி வந்துட்டியா? வந்து போடுறாங்களாம் ஊரில் பூரா. போ, நீ போய் திறந்து திறந்து காட்டு, உன் பூழலில் போடட்டும். ரீசார்ஜ் பண்ண காசு இல்லை எனக்கு தெரியுமா? ஃபோன்லேயே அனுப்பணும், அது ஃபோனில் இல்லை. ஆ இங்கே வர ஒம்பது தூங்கக்கூட தொழில் போ போகிறீங்க சொன்னாங்க. ஸ்னேஸ் எவ்வளோ? ஆமாம், தொழிலுக்கு நாங்கள் போவோம், தொழிலுக்கு போவோம். நீ வரியா? வரியா? ஒம்பது கூட தொழிலுக்கு வரியா? எனக்கு இப்போ வயசாயிருச்சு, உன்னைய வேணால் கொண்டு போய் விடுவோம். வா வா, கூட்டிகிட்டு போய் விடுவோம். வா வா. இப்போ இப்போ பெரிய பத்தினி உன்னைய நீ போ, போ, உன்னைய கொண்டு போய் விடுவோம். போ, அந்த ஒம்பது கூட போ, நீ போ. சரி, இனிமேல் எந்த கழுதைட்டும் காசும் கேட்கக்கூடாது, வாங்கவும் கூடாது போல தெரியுது. பாருங்க, ஃபேக் ஐடியா ஒரிஜினல் ஐடியாண்டே தெரியலை. எப்படி எப்படி வந்து கேட்குதுன்னு பாருங்க. எனக்கு பயாசு இருக்கானம்மா. சரி சரி, பயாசை பற்றி இப்போ இழுக்கிற நீ? பயாசை பற்றி எதுக்கு இழுக்கிற?
பயாசு பயாசுன்னு உசு உயிரை இது பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க. வீடு வீடு ஏதாவது ஒரு சேலை கட்டிட்டா போதும், நான் பணக்காரி. ஆமாம் பணக்காரிச்சு, இனிமேல் யார்ட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது போல். உண்மையாக செய்கிறவங்க மட்டும் வாங்கணும், மற்ற யார்ட்டையுமே வாங்கக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம ஏதாவது பண்ணிக்கிற வேண்டியதான், யார்ட்டையுமே வாங்கக்கூடாது இனிமேல். சுத்துதேம்மா, எப்படிம்மா அதில் லைவ் போடுறது? சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த இவன் லைவ் விடிய விடிய ஓடுது. பத்து ம பத்தரை வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இப்போ பிச்சைக்கார கூதி வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேறான் அந்த யூடியூப்புக்காரன். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒம்பது கூட போய் நீ போ, என்ன எதுக்கு போக சொல்கிற மானங்கட்டவளுகளா? வேறு வேலையே இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஆ போகிறது வர்றதுதான் பேசுவீங்களா? ஆ வேறு வேலையே இல்லையா? போடி அங்கிட்டு, இங்கே சுற்றுது, நானே வயித்தெரிச்சல் இருக்கேன். நீ லைவ் போட்டாலும் சரி, நாலு பேரை போய் நக்குனாலும் சரி, போ, என்னமா போய் போ, பண்ணு, போ போ அங்கிட்டு. ஒரு ஒரு கேள்வி சாக சாக கற்றுக்கிட்டு இருக்க. ஆ ஊரே காசு போடுறாங்கடா, அவ சொன்னா இவ சொன்னா, கூழல போய் கடி போய் போ போ. இல்லாட்டி நீ போய் ஊர் தூமையெல்லாம் குடி. காசு போடுறாங்களாம் உங்கள் போகிற மூஞ்சி போடும் நல்லா எருமச்சாணி மாதிரி இருக்கு. நான் சின்ன நொட்டையா? எனக்கெல்லாம் இன்றைக்கி தான் பதினாறு வயசா, ஒன்றுமே தெரியாதா? நடக்கிறதெல்லாம் எல்லாமே தெரியும். நீ பேசுகிறது வைக்கிறது எல்லாம் புரியுது. எனக்கு நேரம் சரியில்லை. இங்கே நெட்டு புண்டை சுற்றிக்கிட்டே இருக்குங்க, ஓடவே மாட்டேது லைவு. அதனால தான் நான் கடுப்பில் உட்காந்துருக்கேன். நாளைக்காவது வெளியே போகணும். இங்கே இருந்தால் நான் வெளியவே போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பேன். இங்கே வரும் ஒன்றுமே காட்ட மாட்டேது பவரே, ரொம்ப லேட்டாக காட்டுது. ஊரே காசு தராங்களாம், வாங்க வாங்க வாங்க. திருநங்கையெல்லாம் கூட்டி விட்டாளுங்களாம். திருநங்கை போ, நீ போ.
எல்லாம் புரிஞ்சுதான் பேசிக்கிட்டே உட்காந்துருக்கேன். லீ மியூசிக் மேடம், உங்களை நீங்கள் தமிழ் பேசினாலும் உங்கள் கூட நான் வந்துடுவேன். நான் இங்கே ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க மேடம், ஆம்பளையும் பொம்பளையும். யாரையுமே நம்பக்கூடாது மேடம். நானே மன வேதனையிலையும் வலியிலையும் நொந்து போய் உட்காந்துருக்கேன். ஒரு ஒருத்தையும் அழுது நாடகம் போடுறான். எனக்கு அழுகவே தெரிய மாட்டேங்குது, அசிங்கமாக இருக்கு அழுதா. என்ன பண்ணுறது? பூரா அழுது அழுது ஏமாற்றி நாடகம் போடுறாங்க. எனக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, நான் அழுது அழுது போடு, அப்போ தான் வீவர்ஸ் யூடியூப் கொடுக்க முடியும். இந்த என்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா இருக்கா, ஆனால் நேராக பார்த்தா என்னை நாய் கூட சிந்தாது. என்னை நேராக பார்த்தா அப்படி ஒரு கருவாச்சி மாதிரி இருப்பேன். இப்போ எப்படி இருக்கேன்? காரி மாதிரி இந்த நாயை போட்டு அங்கே சுற்றுது. ம் ஏற்கனவே அவன் எழுதி விட்டான், திருக்கும் கொடுத்து விட்டான். வாங்கப்பா வாங்க வாங்க. முதல்ல லைக்கு நான் தான் ஆயா போட்டேன். Thank you அம்மா. நெட்டு தெரியுதா? ஆ லைவ் தெரியுதா? ஆ பியாசு வாங்க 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 வாங்க. ஆயா ஆள் கமாண்ட் கொடு, இந்த கொடுக்குறேன். விதியால் வந்ததா தொல்லை. முஸ்லீம் ஆயிட்டேன் இன்னைக்கு. ஆ நிலாமா வாங்க. இங்கிலீஷில் போட்டுருக்கீங்க. பியாசு கா கண்மணி காமணி கிளவி வாடா. எல்லாரும் சாப்பிட்டீங்களாம்மா? என்னம்மா சாப்பிட்டீங்க? எப்படிம்மா இருக்கீங்க? உங்களை எல்லாமே மிஸ் பண்ணுறேம்மா. நான் இந்த இப்படித்தாம்மா இங்கே வந்தாவே வெளியவே போக மாட்டேம்மா. நான் பாட்டுக்கு இருந்தவளை என்னை குடியை கெடுத்து அடித்து பற்றி விட்டாங்க. இப்போ நான் உழைச்சாதான் எல்லாம் வாங்க முடியும். காமினி இரு, கண்ணாடி எடுப்போம். ஆயா உன் காலை காமி, நான் தொட்டு தொட்டு கும்பிடணும். என்னை மன்னிச்சுடு ஆயா. காலையில் மண்டை கனமாக போயிட்டேன். மண்டை கனமாக போயிட்டியா? தெரியலப்பா, நீ போனையா போகலையான்னு எனக்கு தெரியலப்பா. நீங்கள் இருந்தீங்கல்லப்பா. என்ன ஆயா ரெண்டு சேனல் லைவ் இருக்கா? ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. அங்கேயும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. செல்லப்பிராணிகள் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. யாராருக்கோ பெர்மிஷன் கொடுத்து எவளுக்கோ போய் நீங்கள் இது பண்ணுறீங்க. செல்லப்பிராணிகளுக்கு ஏன் வரமாட்டீங்க யாருமே? ஆ செல்லப்பிராணிகளுக்கு வர வேண்டியதுனா ஒரு ஒரு நேரம் இது சுற்றுது ரொம்ப. அதனால் அது வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த செல்லு ப்ராப்ளமா இல்லை நெட்டு ப்ராப்ளமா? அது வந்து ஏர்டெல்லு தான் சிம்மு.
எதுக்கு வளர்மதி கிட்ட அப்படி பேசுகிறேன்னு என்ன கனவுல வந்து அடிச்சுட்டாங்க ஆயா. என்னப்பா பேசுனீங்க? ரியா ராஜாவா? ராஜா எங்கே இருக்காரு? ம். காமினிக்கா நூற்றம்பது கிலோ லைவ்ல இருக்குது. ஆமாம், இந்த அந்த லைவில் நிறைய வரைக்கும் வந்து கா அந்த பிள்ளை அதை வந்து அசிங்க அசிங்கமாக கேட்குது. நம்ம திருநங்கை திருந திருநங்கை கூடலாம் போய் நான் சம்பாதிக்க போனேனா, நான் போய் ஓலுக்கு போனேனா இந்த சொல்கிறா அந்த நூற்றம்பது கிலோ அந்த லைவில் வந்து ஆ பார்த்தாளா வந்து செருப்பாலே அடிக்கணும் இவளெல்லாம். திமிரெடுத்த குடிமகளை. ஆள் ஊர் ஊராக எனக்கு காசு கொடுக்குறாங்களாம், ஊரே காசு கொடுக்குறாங்களாம். வாங்க என்னுடைய இது என்னது என் பேங்க் புக்கை வந்து வாங்கிட்டு போங்க யாராச்சும். ஊரே போடுறது பூரா இன்றி தெரியும்ல. இந்த முனியம்மாக்கா தான் கொடுக்கும். முந்தா போன வாரம் வந்து இந்த போன வாரமாக அன்னைக்கு இந்த சுரேஷ் பையன்கிட்ட பசிக்குதுடா எனக்கு இட்லி வாங்கி தாடாண்டேன். நூறுரூவா போட்டுவிட்டான் திருவண்ணாமலைக்காரன். பாவம். அப்படி நம்ம கேட்டால் கொடுக்குறதுக்கு எல்லா பிள்ளையும் தான் இருக்காங்க. என்னப்பா இது போட்டு போட்டு நிறைஞ்சி வச்சா சொல்லு காமினி. அவள் வந்து கே கேட்காத கேள்வி கேட்குறா. அவளா இல்லை பேட் கமா பேட் கமா தெரியலை. ஆயா மேலே என்ன கமாண்ட படி தேவையில்லாமல் கேட்குறாங்க. எனக்கு கடுப்பாக வரும் அப்படி கேட்டால். எதுக்கு வளர்மதி கிட்ட அப்படி பேசுகிற, என்ன கனவுல வந்து அடிச்சிட்டாங்க ஆயா. யாரும்மா? நிலாக்கா வாங்க ஆயா. மதியம் என் கனவுல அம்மா பட்டி ஆயா முனியம்மா ஆயா வந்து என்ன விள வெள்ளக்கமாத்திலே அடித்து வெளுத்துட்டாங்க. எதுக்குமா? என்ன ஆயா ரெண்டு லைவ் வருது? ஆமாப்பா. ஆயா உன் கா காலை எதுக்கு கனவுல வந்தாங்களா அம்மா பட்டி ஆயா? எதுக்கு கனவு சாமியா ஆயிட்டாங்களா? சாமியா கனவுல வந்து உங்களை செருப்பை கொண்டு அடிக்க சொன்னாங்களா? ஏன் அப்படிலாம் பேசுறீங்க? ஆமாம். வர்ஷா வாங்க வர்ஷா. ஆயாவுக்கு ரெண்டு லைவ் இருக்கு வர்ஷா. இவ்வளோ நேரம் அதில் வரவே இல்லைப்பா. அந்த நெட் இந்த செல்லில் வரவே இல்லை லைவு. இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு கடுப்பாயிருச்சு. அதான் போட்டேன், அதில் போட்டேன். ஆமாம், அதுலேயும் வந்து லைக் போடுங்க செல்லப்பிராணிகள். ஆ ஒன்று பிச்சு என்ன சித்தி சாமியார் ஆயிட்டியா? ஆமாப்பா, நாளைக்கு காலையில் போய் உத்திராச கொட்டை வாங்க போகிறேன்ப்பா. உத்திராச மாலை அப்புறம் குறி சொல்ல போகிறேன்ப்பா. ஏவாரத்துக்கு நான் அதான்ப்பா நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கடன் இருக்குப்பா எனக்கு. கடன்னா கடன் இல்லை, நகை அடகு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிட்டா தான் கையில் வச்சுக்கிறலாம்ல. இப்போ விற்கிற விலைக்கு சும்மா ஒரு ரெண்டு பவன் ரொம்ப இல்லை. அதை திருப்பி வச்சுக்கிட்டு சுதாரிக்காமல் விட்டுட்டேன், அசால்ட்டாக இருந்துட்டேன். சரி, இன்னும் கடவுள் கைவிடலை, ஏதோ உழைக்கிற அளவுக்கு தெம்பு கொடுத்துருக்கு. அதை ச மீட்டு வச்சுட்டேன்னா அடுத்து வந்து கொஞ்சம் கஷ்டமே கிடையாது. கொஞ்சம் மன வள இது இல்லாமல் உத்தராச கொட்டையை போட்டு உக்காந்துக்குவேன். ஆமாம், சாப்பிட்டேன் பியாசு. நீ சாப்பிட்டியா? ஆ, எல்லோரும் சாப்பிட்டீங்களாம்மா? பியாசு என்ன சாப்பிட்டீங்க? வாங்க. இவங்க யாரு?
ரெ- ரெ- ரெசுமி வாங்க. நீ என்ன ப்ரொஃபைல் பேர் என்ன? என்ன ப்ரொஃபைல் பேர் என்ன? என்ன அது ப்ரொஃபைல் பேர் என்னது? நான் என்ன போட்டிருக்கேன்? என்னமோ போட்டேன், என்னன்னு தெரியல, விடுங்க. ஏற்கனவே அவன் எடுத்து விட்டான். நான் லைக் போட்டு விட்டியா? சரிப்பா, சரியா மகனே, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி இருக்கா ஆயா? இனிமே உங்ககிட்ட திமிரா பேச மாட்டேன். என்னாச்சு? என்னாச்சு உங்களுக்கு? என்னவா என்கிட்ட எப்போ பேச மாட்டேன்? ஐயோ, சொல்கிறான்டா, அது ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவன் வந்து இப்படி சொல்கிறான்டா, அது ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். காமினி பேச போட்டையா? ஆ ஆப் உன் கால் காமி, நான் தொட்டு தொட்டு கும்பிட்றேன். ஏன் என்னாச்சு? என்னாச்சுமா போயாம சொல்கிற? ஆ வாங்க மதினி குருவம்மா. நான் என் பேர் குருவம்மாவா? அழகான வளர்மதின்னு வச்சுக்கேன். குருவம்மான்றீங்களே. ஆ என் பேர் வளர்மதி, குருவம்மான்லாம் வைக்கலை. ஆமாம், அந்தோணி சென்டு பண்ணுடா. இப்போ போய் பாரு பியாஸ் ஆயா சார்ட்டில் சீக்கிரம். பியாஸு என்னது? போய் பாரு பியாஸு ஆயா சார்ட்டில். ஆயா சார்ட்டில் என்ன பீ கண்டு வச்சுருக்காங்களா? அரை மணி நேரம் ஆயிடுச்சா? ஆ போதும், இதை நிப்பாட்டிடுவோம். ம். ஆயிடுச்சு.